வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்ட துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாம சர்வாத்மக்க ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணேசன் முகனேஸ்வரா சென்னை வாக்கிலும் நின்று காக்க. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டதேசிய மனோன்மணி வராகி நமஸ்துதே. அஷ்டலட்சுமி சுரூபிணி அஷ்டதாரித்ரி நாசினி இஷ்டகாம பிரதாயினி வராகி நமஸ்துதே. அஸ்மின் பராத்மன் அனுபாத்மகல்பே தமேதமுக்தாபித பத்மயோனியே அனந்த பூமா மம ரோகராசிம் நிரந்தி வாதாலய வாச விஷ்ணு. ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனன் மித்யம் முக்ஷ்யம் அமிர்தாத். வரவதி திருவ வரதி புனரவ வர்ணது கர்வ வர்கணி குருவ அரக்கு மருவ அருமறை பரவ வரபது மருவ அருமதி விரவ. இன்னைக்கு நம்ம திருப்புகழோட இருநூற்றி அறு அறுபத்தி ஒன்பதாவது பாடல் பார்க்க போறோம். சரிங்களா? பாடலும் பாடலுடைய விளக்கத்தையும் பார்ப்போம். சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம். நினைத்தது மலிக்கும் மனத்தையும் உருக்கும் பிறவாமல் நிசிக்கரு வறுக்கும் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறைபுகழ் உரைக்குஞ் செயல் தாராய். தன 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 திமி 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 தி திமி தி தின் தகு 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 தந்தன பேரி தடுத்துடு டிடு டிடுந்தென துடி முழ முழக்கும் கலத்துடன் நடக்கும் கொடுசூரர் சினத்தையும் உடற்சங் கரிதம லை முற்றும் சிரித்தெரி கொளுத்தும் கதிர்வேலா தினகிரி குடப்பெண் தனத்தினில் சுகித்து என் திருத்தணி இருக்கும் பெருமாளே. அழகிய பாடல். பாடலோடைய விளக்கத்தை பார்ப்போம். சினத்தவர் முடிக்கும் முருகன் அடியார்களை கோபி கோபிப்பவர்களது தலைக்கும், பகைத்தவர் குடிக்கும் அவர்களை பகை செய்தவர்களது குடும்பத்திற்கும், செகுத்தவர் உயிர்க்கும் அவர்களை கொன்றவர்களது உயிருக்கும், சினமாக சிரிப்பவர் தமக்கும் அவர்களை கண்டு கோபமாக சிரிப்பவர்கட்கும், பழிப்பவர் தமக்கும் அவர்களை பழிக்கும் தன்மையினருக்கும் திருப்புகழ் நெருப்பென்று திருப்புகழே நெருப்பாகி அடியோடு அழிக்குமென அறிவோம் யாம். யாம் நன்கு அறிவோம். நினைத்தது மலிக்கும் அடியார்களாகிய யாம் எதை நினைக்கினும் அதனை நினைத்த உடனேயே தர வல்லதும், மனத்தையும் உருக்கும் பாடுவோர் கேட்போரின் மனத்தையும் உருக்குவதும், பிறவாமல் மீண்டும் ஒரு தாய் வயிற்றில் பிறவாத வண்ணம் நிசிக்கருவறுக்கும் இருள் நிறைந்த கருக்குழியில் விழும் துயரை அறுப்பதும் நெருப்பையும் எரிக்கும், அனைத்தையும் எரிக்கவல்ல நெருப்பையே எரிப்பதும் பொறுப்பையும் எடுக்கும் மலையையும் எடுத்தெறிய வல்லதுமாகிய நிறைப்புகழ் எல்லா பொருள்களும் நிறைந்த திருப்புகழை உரைக்குஞ் செயல் தாராய் பாடுகின்ற நற்பணியை தந்தருள்வாய். தன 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 தன் திமி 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 தின் தகு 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 தந்தன, அதாவது அதே ஒலியுடன் பேரி பேரிகைகள் முழங்கவும், தடு டுடு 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 டென் அதே ஒலியுடன் துடி முழுக்கம் முழக்கும் உடுக்கைகள் முழங்கவும், தளத்துடன் நடக்கும் சேனைகளுடன் போருக்கு அணிவகுத்து வந்த கொடுசூரர் சினத்தையும் கொடிய சூராதி அசுரர்களின் கோபத்தையும் உடற்சங்கரித்தம கரித்தமலை முற்றும் அரித்தெறிந்த பிணமலை யாவையும் சிரித்தெரி கொளுத்தும் புன்னகை புரிந்தே அதிலெழுந்த அனற்பொறியால் எரித்து சாம்பலாக்கிய கதிர்வேலா ஒளிமிக்க வேற்படையுள்ள வீரனே தினைக்கிரி குறப்பெண் தினைப்பயிர் விளையும் மலைக்குறவல்லியை தனத்தினில் சுகித்து, அதாவது வந்து என் திருத்தணி இருக்கும் பெருமாளே, அவங்கள மணந்து திருத்தணியில் வேற்றிருக்கும் பெருமாளே அப்படின்னு சொல்றாங்க. பாடல் அழகிய பாடல். இப்போ நம்ம அடுத்த பாடலுக்கு போவோம். இருநூற்றி எழுபதாவது பாடல். சின்னத்தில திணை சிறுமணல் அளவுடல் செறித்தது எத்தனை சிலைக்கடலினுளுயிர் செனித்த தெத்தனை திரள்கய லெனபல அது போதா செமித்த தெத்தனை மலைசுனை யுலகிடை செழித்த தெத்தனை சிறுதன மயல்கொடு செடத்தில் எத்தனை நனுமுயிர் பறிகொள்வது அளவேதோ மனத்தி லெத்தனை நினைகவடுகள் குடிகெடுத்த தெத்தனை மிருகமென தன உயிர் வதைத்த தெத்தனை அளவிலை விதிகர மொழியாமல் வகுத்த தெத்தனை மசகனை முருகனை மடைக்குலத்தனை மதியழி விரகனை மலர்ப்ப தத்தினி லுருகவும் மினியருள் புரிவாயே. தனத்த தன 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 திமித்தி திமி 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 தகு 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 தரி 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 ரி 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 டடுட்டு டுட்டுடு டடுட்டு டு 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 டு. அதாவது என்ற ஓசையோடு கூடிய சந்தத்தில் தம் தமிழ் தமத்தல தமருக விருதொலி கடல் போல சினத்தமர்கல சினத்தமர்கல் சினத்தமர் கல செருத்தி செருத்திகழ் குருதிய தமிழ்த்திட கரியசுரர்கள் பரி சிலை தெரித்திட கழு நரிதி நினமிசை பொறும்பேலா செழுக்கு முத்தம சிவரசனர்கள் தவமு மிக்கனத்தவர் முதுமலர் கொடுபனி திருத்தணிப்பதி மருவிய குறமகள் பெருமாளே. அழகிய பாடல். நம்ம ஒவ்வொரு லைனாக போவோம். சின சினத்தில சினத்தில திணை சிறுமணல் அளவுடல், அதாவது சிறிய எள்ளு திணை சிறு மணல் ஆகியவற்றின் அளவுள்ள உடல் உடலினை செரித்தது எத்தனை, எடுத்து மறைந்த ஜென்மங்கள் எத்தனை. சிலை கடலினுயிர், அதாவது சிலை கடலினுயிர் செனித்த தெத்தனை திரள்கய அதுபோதா அதுபோதா திரள்கய லெனபல அதுபோதா. அதாவது அலை வீசும் கடலுக்கடியில் பெருத்த சுறாமீனிலிருந்து சிறிய கடல் ஜந்து வரை எடுத்த பிறவிகள் எத்தனை, அவையெல்லாம் போதாவென்று செமித்ததெத்தனை மலை சுனையுலகிடை, மலைகளிலும் சுனைகளிலும் ஜனித்த பிறவிகள் எத்தனை, செழித்ததெத்தனை சிறுத்தன மயல் கொடு செடத்தில் பலவிதமான உடம்புகளில் புகுந்து வளர்ந்து கீழ்மைக்குரிய உறவு, முறையற்ற உறவு, செல்வம், உறவு, உணவு, சிந்தனைகள் இதெல்லாம் கலந்து எனக்கு ஏன் இதெல்லாம் அதில் இதெல்லாம் வேணாம். எத்தனை ந நமனுயிர் பறிகொள்வது அளவேதோ, யமன் பல பல பிறவிகளிலும் பறித்து கொண்ட உயிர்கள் எத்தனை. மனத்தில் எத்தனை நினை கபடுகள், மனத்திலேதான் எத்தனை வஞ்சகமான எண்ணங்கள். குடி கெடுத்ததெத்தனை, வேண்டுமென்றே கெடுத்த மற்றவர்களின் குடிகள் தாம் எத்தனை. மிருகமதென உயிர் வதைத்ததெத்தனை, கொடிய மிருகம் போல் மற்ற உயிர்களை வதைத்ததெத்தனை. அளவிலை. இவை யாவற்றையும் எண்ணினால் அளவிட முடியாது. விதிகரம் ஒழியாமல் வகுத்ததெத்தனை, விதி வகுத்த வழி நின்று மாறாமல் நடைபெற்ற நிகழ்ச்சிகள் எத்தனை. மசகனை முரடனை கொசுவை போன்ற அற்பனாகிய என்னை, முரட்டு குணமுடைய என்னை, மடைக்குலத்தனை மதி அழி விரகனை மூடர்கள் குலத்தனான என்னை, அறிவற்ற காமத்துதரான என்னை, மலர்பதத்தினை லுருகவும் இனி அருள் புரிவாயே. உன் மலரடிகள் என் நெஞ்சை வைத்து உருகுதற்கு இனியாகிலும் நீ அருள் புரிவாயாக.
தன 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 திமி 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 தகு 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 தி தோ தரி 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 ரிரிரி ரிரி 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 தடு டுடு டுடு தடுடு டுடு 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 என்ற ஓசையோடு கூடிய சந்தத்தில் தமித்த மத்தள தமருக விருதொலி கடல் போல தமக்கே உரிய வெற்றி ஒலியோடு மத்தளமும் தமருகம் என்ற முரசும் அடல் கடல் அலை ஓசை போல ஆர்ப்பரிக்கவும் சினத்த மற்கள செருதிகழ் குருதிய திமிழ்த்திட, அதாவது வந்து கோபம் பொங்கும் போர்க்களத்தில் ரத்தம் கொப்பளி கொப்பளித்திடவும் கரிய அசுரர்கள் பரிசிலை தெரித்திட, அதாவது வந்து போரில் யானைகளும் அசுரர்களும் குதிரைகளும் விற்களும் தெரித்து சின்னாபின்னமாக விழுந்திடவும் கழு நறுதின நினமிசை பொறும்வேலா கழுகும் நரியும் பிணங்களை தின்ன மாமிசம் மலை மீது நின்று சூரனோடு போர் செய்த வேலனே செழிக்கு முத்தம சிவரசனர்கள் தவ முனி கணத்தவர் மனவளம் மிக்க உத்தமர்களான சிவனடியார்களும் தவ முனிவர் கூட்டங்களும் மதுமலர் கொடுபணி தேன் நிறைந்த மலர்களை கொண்டு பணிகின்ற திருத்தணிப்பதி மருவிய திருத்தணிகை என்ற திருப்ப திருப்பதியிலே வீற்றிருக்கும் குறமகள் பெருமாளே, குறமகள் வள்ளியின் மணவாள பெருமாளே அப்படின்னு அழகிய பாடல். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கம் கம் கணபதி வரவரத சர்வஜன்மாஸ்மணி ஸ்வாகா. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதசி மனம் நிவாராயி நமஸ்துதே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்தினாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமஸ்துதே. வேலுண்டு வினை இல்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை கந்தனுண்டு கவலை இல்லை. வேலும் மயிலும் துணை வேலும் மயிலும் துணை வேலும் மயிலும் துணை. நாளென் செய்யும் நீதானன் செய்யும் என்னாடி வந்த கோலன் செய்யும் குடமூற்றன் செய்யும் குமரேஸ்வரர் தாளும் சிரமும் சரணம் தண்டையும் சண்முகமும் தோளும் கரமும் என் கண்முன்னே வந்து தோன்றினே. வேலுண்டு வினை இல்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை கந்தன் உண்டு கவலை இல்லை. ஜெய் ஸ்ரீதாராம் ஜெய் ஹனுமான் எல்லாருக்கும் சரணம் ஜெய் ஜெய் ஹனுமான். எல்லா புகழும் வாராகிக்கு பைரவப்பா அம்மையப்பன் துணை. சுவாமி சரணமையப்பா.